ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம் வாசிங்க. ஒன்று ம்
இப்படி இருக்க முக்கியமான வரங்களை நாடுங்கள், இன்னும் அதிக மேன்மையான வழியையும் உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
இங்கே பவுல் அப்போஸ்தலர் வரங்களை குறித்து சொல்லுகிறார். இப்படி இருக்க முக்கியமான வரங்களை நாடுங்கள், இன்னும் அதிக மேன்மையான வழியும் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அது என்ன? ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் எட்டுல இருந்து பத்து வரைக்கும் வாசிங்க.
எப்படி
அங்க என்ன சொல்லுகிறாரு? வரங்களை குறித்து சொல்லுகிறார். வாசிங்க.
எப்படியெனில் ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே அறிவை உணர்த்தும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே விசுவாசமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே குணமாக்கும் வரங்களும், வேறொருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், வேறொருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறொருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலும், வேறொருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும், வேறொருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்படுகிறது.
பாருங்க, பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிறார், இந்த வரங்கள் எல்லாம் நாடுங்கன்னு சொல்லிட்டு இவைகள்லாம் இருந்தும் அன்பு இல்லைன்னா ஒண்ணு இல்லைங்கிற. ஒரு மனுஷன் வரங்களை பெற்றுக் கொள்ளுகிறதே பெரிய காரியம். யாருக்கு தான் ஆண்டவர் வரங்களை கொடுப்பார்? பரிசுத்த ஆவியுடைய மனுஷனுக்குள், தேவனுக்கு கீழ்ப்படியக்கூடிய மனுஷனுக்குள் தான் வரங்களை கொடுப்பார். ஆனா அந்த வரங்களை பெற்ற மனுஷனுக்குள்ளே அன்பில்லையே ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டார். அன்பே பிரதான். தீர்க்க தரிசனம் வரணும் அவ்வளவு பெரிய வரம் தான். ஒரு மனுஷனை பார்க்கும்போது ஆவிகளை பகுத்தறிவு தன்மை இருக்க மனுஷன் தெரியும், இவன் ஆளு சரியில்லைன்னு, இவன் குணம் சரி தெரியும். குணமாக்குற வரம் எவ்வளவு பெரிய காரியம், அற்புதம் அடையாளங்கள் நடப்புகிற காரியம் எவ்வளவு பெரிய வரம் அது. ஆனா இதெல்லாம் இருந்த எனக்கு அன்பு இல்லையா, நான் சுத்த வேஸ்ட். இனி வாசிங்க ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்கும் வாசிங்க.
நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும்,
பாருங்க, இப்ப முதல்ல மனுஷர் பாஷை அப்படின்னு என்ன? பல மொழியில் உள்ள பாஷை படிக்காமலேயே அந்நிய பாஷையில பேசுறவங்களுக்கு தெரியும், அது ஆண்டவர் கொடுக்கிறது. அடுத்து தூதர்களே பேசக்கூடிய பாஷையை நீங்க பேசலாம். அப்புறம் உங்களுக்கு நீங்க சொல்லலாம், ஆ என்ன மகிமையா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன்கிட்ட இருக்க சுயநலம், உன்கிட்ட அன்பே கிடையாது. அப்ப அதெல்லாம் விட்டுட்டு முதல்ல அன்புக்கு ஆண்டவர் நோக்கி கெஞ்சி. தொடர்ந்து வாசிங்க.
நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும், மலைகளை பெயர்க்கத்தக்க சகல விசுவாசம் உள்ளவனாயிருந்தாலும், அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமில்லை.
தீர்க்க தரிசன வரம் அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். வரும் காரியங்களையும் வரும் காலத்தில் நடக்கக்கூடியவர்களையும் தேவ சித்தமான காரியங்களையும் முன்கூட்டி அறிவிக்கக்கூடியதான ஒரு வரம் ரொம்ப தேவையான ஒரு காரியம். ஆனா இங்க பவுல் அப்போஸ்தலர் தேவ ஆவியானவர் என்ன சொல்றாரு? அது வரைக்கும் மண்ணும் குப்பையும் தான், அன்பில்லை. சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தால், எனக்கு அப்படிப்பட்ட வெளிப்படுத்தல் இருக்கு, ஞான திருஷ்டி அனுபவம் இருக்கு, எல்லாம் இருந்துட்டு போட்டு உன் அன்பு இல்லையா, நீ எதுக்கும் பிரயோஜனம் கிடையாது. மலைகளை பெயர்க்கத்தக்கதா சாதாரண விசுவாசம் கிடையாது. அந்த மனுஷனுக்குள்ள அவ்வளோ விசுவாசம், யோபுவிடத்துல இந்த விசுவாசம், ஆபிரகாமிடத்துல இந்த விசுவாசம், அப்படிப்பட்ட விசுவாசம் எனக்குள்ள இருக்குன்னு சொல்லி அநேகர் சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. சிலருக்கு நல்ல விசுவாசம் இருக்கு, ஆனா அன்பு பார்க்கவே முடியாது. கெட்டவங்க, கடுமையானவங்க, கடும் கோபக்காரங்க, நான் தாங்கிற எண்ணம் உள்ளவங்க, ஆனா விசுவாசம் உண்டுன்னு சொல்லுவாங்க. எனக்குள்ள விசுவாசம் இருக்கு, அவன் மருந்து எடுக்க போனான், அவன் விழுந்தான், நான் மட்டும் பாரு இத்தனை வருஷம் இருக்கேன். நீ சொல்லுறிய, அவன் விழுந்து போனான்னு சொல்லி அவன் மேல அக்கறைப்பட இருதயம் அவனுக்குள்ள இருக்கா? ஐயோ சாத்தா அவனை வஞ்சித்துட்டானேன்னு சொல்லக்கூடிய இருதயம் அவனுக்குள்ள இருக்கா? அவங்களுக்காண்டி பாரப்படக்கூடிய இருதயம் இருக்கா? நீ அதை யோசிக்கணும். அதுதான் முக்கியம். அந்த இருதயத்தினுடைய தன்மை அது எனக்குள்ள இல்லையா, கல்லு தான் எனக்குள்ள இருக்கு, கல்லான இருதயம். நான் பிரயோஜனம் இல்லாதவன், நான் கிறிஸ்தவன் இல்லாதவன், நான் அனுபவம் இல்லாதவன், நான் நரக கொள்ளி. அதை யோசிங்க. சகல விசுவாசம் உள்ளவனா இருந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒண்ணும் கிடையாது. அன்பு தான் ஐயா. தொடர்ந்து வாசிங்க.
எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை.
ஒருபடி மேல போய் எனக்கு உண்டான யாவற்றையும் அப்படி கொடுக்க யாருக்குமே தோணாது. சரி, ஒருவேளை நான் எனக்குள்ள எல்லாவற்றையும் கொடுத்தாலும் அன்பு இல்லாம கொடுக்கணுமேன்னு சொல்லி கொடுக்கிறேனே ஆனால், சிலர் அப்படிதான் பண்ணுவாங்க. அன்பு இருக்காது, அடுத்தவங்க நல்லா இருக்க என்ன இருக்காது, இந்த ஆளு சொல்லிட்டாரே, இல்ல நாலு பேருக்கு தெரிய வந்துட்டு எனக்கு இது இருக்குதுன்னு, அப்ப என்னையும் கொடுக்காம இருந்தா என்ன நினைப்பாங்க, இப்படி எல்லாம் கொடுக்கிறவங்க இருக்கிறீங்க. எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தையே நான் சுட்டடிக்கப்பட கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. அப்படின்னு அர்த்தம் என்ன? என் ஆவிக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை, என் ஆத்மாவுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை, என் சரீரத்துக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை.